பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திண்டுக்கல் அருகே வண்டி கருப்பண்ணசாமி கோவில் நேர்த்தி கடனை செலுத்திய பக்தர் லட்சுமி கோவிந்தராஜ் குடும்பத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் அய்யலூர் அருகே அமைந்துள்ள வண்டி கருப்பணசாமி கோயிலில் நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நேர்த்திக்கடனை செலுத்திய கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் காவல்காரன் பட்டியை சார்ந்த லட்சுமி கோவிந்தராஜ் குடும்பத்தினர்.
தரும் வண்டி கருப்பண்ண சுவாமியுடைய வரலாற்றை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வண்டி கருப்பண்ணசாமி இந்த பெயரே கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் உள்ளது. இதற்கும் ஒரு காரணம் உண்டு. அதாவது சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு கேரளாவிலிருந்து வணிகர்கள் பொருட்களை மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு தமிழகம் வருவதை வழக்கமாக வைத்திருந்தனர். அப்படி இருக்கும்போது ஒரு முறை வணிகர் கூட்டம் ஒன்று மாட்டு வண்டியில் வந்தனர். தற்போது கோவில் இருக்கும் பகுதியில் அவர்கள் வந்தபோது வண்டியானது ஒரே இடத்தில் நின்றது. வணிகர்கள் அனைவரும் காரணம் தெரியாமலும் புரியாமலும் தவித்தனர். அப்போது மாட்டு வண்டியில் முன்புறமாக வைக்கப்பட்டிருந்த ஒரு கல்லானது கீழே விழுந்தது. அந்த கல்லை எடுத்துக்கொண்டு மீண்டும் அங்கிருந்து செல்லலாம் என்று அந்த கல்லை எடுக்க முயற்சி செய்தனர். ஆனால் அவர்களால் அந்த கல்லை எடுக்கவே முடியவில்லை. இந்த கல் ஒரு தெய்வீகம் பொருந்திய கல் என்பதை உணர்ந்த அவர்கள் அதற்கு கருப்பண்ணசாமி என்ற ஒரு பெயரை வைத்து அந்த கல்லையே காவல் தெய்வமாக வணங்க ஆரம்பித்தார்கள். வண்டியில் இருந்து விழுந்த கல்லை தெய்வமாக வணங்க ஆரம்பித்ததால் அதற்கு வண்டி கருப்பண்ணசாமி என்ற பெயரானது உருவானது. இந்த கோவிலுக்குள் பெண்களுக்கு அனுமதி இன்றைய வரைக்கும் கிடையாது. இந்த கோவிலில் ஏழு வருடங்களுக்கு ஒரு முறை இங்கு இருக்கும் ஏழு கிராம பொதுமக்கள் ஒன்று கூடி குதிரை எடுப்பு என்ற ஒரு திருவிழாவை நடத்துகின்றனர். இது இந்த ஊரில் மிகவும் விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுகிறது. இதுவே வண்டி கருப்பண்ண சுவாமியுடைய வரலாறாகும். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். நன்றி.